எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஏஷியன் பெயிண்டோட விலை பட்டியலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஏஷியன் பெயிண்டில் எந்தெந்த மெட்டீரியல் என்னென்ன விலை இருக்குது அப்படின்றது இந்த வீடியோ மூலயமா நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி டிராக்டர் இன்டீரியரில் வந்து டிராக்டர் எமல்ஷனில் ஆரம்பித்து ராயல் அஸ்பரா வரைக்கும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா எக்ஸ்டீரியரில் ஏஸில் ஆரம்பித்து அல்டிமா டியூரா லைஃப் வரைக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் வால் ப்ரைமர் அது வந்து நார்மல் ப்ரைமர் இருக்குது. அதே மாதிரி எக்ஸ்டீரியரில் வந்து நார்மல் ப்ரைமர் இருக்குது. அதே மாதிரி இன்டீரியரில் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா டேம் ஷீத்து இன்டீரியர் ப்ரைமர் இருக்குது. அதே மாதிரி எக்ஸ்டீரியரில் பார்த்தீங்கன்னா டேம் ஷீத்து எக்ஸ்டீரியர் ப்ரைமர் இருக்குது. அதே மாதிரி வெதர் கோட்டிங் கொடுக்க போகிறோம் அப்படின்னா டெரஸுக்கு அதுக்கு வந்து டேம் ப்ரூஃபு நார்மலாக இருக்குது, அல்ட்ரா டேம் ப்ரூஃபு அல்ட்ராவும் இருக்குது. ஸோ இந்த மெட்டீரியல்லாம் ஏஷியன் கம்பெனியில் என்னென்ன விலை இருக்குது அப்படின்றது நம்ம இந்த வீடியோ மூலிமா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ புதுசாக இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைபர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்னு கொடுத்துருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் டிராக்டர் எமல்ஷனை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துருப்போம். இன்டீரியரில் வந்து 1 லிட்டரு டிராக்டர் ஒயிட்டு பார்த்தீங்கன்னா 160 ரூபா. அதேமாதிரி 1 லிட்டரு டிராக்டர் ஷைன் ஒயிட்டு பார்த்தீங்கன்னா 220 ரூபா வரும். 1 லிட்டரு டிராக்டர் அட்வான்ஸ் ஒயிட் ஒன்று இருக்குது, அது 180 ரூபா. அப்புறமா கீழே பார்த்தீங்கன்னா 1 லிட்டரு டிராக்டரில் லைட் கலர் 190 ரூபா வரும். அதிலே வந்து டார்க் கலரு 350 ரூபா வரும். அப்புறமா பார்த்தீங்கன்னா டிராக்டர் அட்வான்ஸில் லைட் கலர் பார்த்தீங்கன்னா 220. அதேமாதிரி டிராக்டர் அட்வான்ஸில் டார்க் கலர் பார்த்தீங்கன்னா 370. அதுமாதிரி ஷைனில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் ஷைனில் லைட் கலர் பார்த்தீங்கன்னா 250 ரூபா வரும். அதேமாதிரி டிராக்டர் ஷைனில் டார்க் கலர் பார்த்தீங்கன்னா 400 ரூபா வரும். அப்புறமா 4 லிட்ரு டிராக்டர் ஒயிட்டு பார்த்தீங்கன்னா 640 ரூபா வரும். 4 லிட்ரு டிராக்டர் ஷைன் ஒயிட்டு பார்த்தீங்கன்னா 880 ரூபா. 4 லிட்ரு டிராக்டர் அட்வான்ஸ் ஒயிட்டு பார்த்தீங்கன்னா 720 ரூபா. அப்புறமா 4 லிட்ரு டிராக்டர் லைட் கலர் பார்த்தீங்கன்னா 760 ரூபா வரும். 4 லிட்ரு டிராக்டர் டார்க் கலர் அது பார்த்தீங்கன்னா 1400 ரூபா. அதிலே 4 லிட்ரு அட்வான்ஸ் லைட் கலர் பார்த்தீங்கன்னா 880 ரூபா. அப்புறமா 4 லிட்ரு அட்வான்ஸ் டார்க் கலர் பார்த்தீங்கன்னா 1480. அதிலே வந்து 4 litre shine tractor shine light colour வந்து 1000 ரூபா. அப்புறம் 4 லிட்ரு ஷைன் டார்க் கலர் பார்த்தீங்கன்னா 1600 ரூபா. 10 லிட்ரு டிராக்டர் ஒயிட் வந்து 1570 ரூபா. 10 லிட்ரு டிராக்டர் ஷைன் ஒயிட்டு பார்த்தீங்கன்னா 2200. 10 லிட்ரு டிராக்டர் அட்வான்ஸ் ஒயிட்டு 1740 ரூபா. அப்புறம் 10 லிட்ரு டிராக்டர் லைட் கலர் பார்த்தீங்கன்னா 1680 ரூபா. 10 லிட்ரு டிராக்டர் டார்க் கலர் பார்த்தீங்கன்னா 3200. 10 litre tractor advance light colour பார்த்தீங்கன்னா 1780. 10 litre tractor advance dark colour பார்த்தீங்கன்னா 3350. 10 litre tractor shine light colour பார்த்தீங்கன்னா 2400. 10 litre tractor shine dark colour 3600. 20 litre tractor white 3050 ரூபா. 20 லிட்ரு டிராக்டர் ஷைன் ஒயிட்டு பார்த்தீங்கன்னா 4200. 20 லிட்ரு டிராக்டர் அட்வான்ஸ் ஒயிட்டு 3300. அப்புறம் வந்து 20 லிட்ரு டிராக்டர் லைட் கலர் பார்த்தீங்கன்னா 3150 வரும். 20 லிட்ரு டிராக்டர் டார்க் கலர் அப்படி பார்த்தீங்கன்னா 5500. 20 litre tractor advance light colour பார்த்தீங்கன்னா 3300. 20 litre tractor advance dark colour 6050. 20 litre tractor shine light colour 4400. 20 litre tractor shine dark colour வந்து 6150 ரூபா.
அடுத்தது இன்டீரியரில் ப்ரீமியம் எமல்ஷன், அது என்ன விலைன்னு பார்ப்போம். 1 லிட்டர் ப்ரீமியம் ஒயிட்டு 320 ரூபா. 1 லிட்டரு ப்ரீமியம் அட்வான்ஸ் ஒயிட்டு 350 ரூபா. 1 லிட்ரு ப்ரீமியம் ஷைன் ஒயிட்டு பார்த்தீங்கன்னா 390. 1 லிட்ரு ப்ரீமியம் லைட் கலரு 350 ரூபா. 1 லிட்ரு ப்ரீமியம் டார்க் கலரு 400 ரூபா. 1 litre premium advance light colour 390 ரூபா. 1 litre premium advance dark colour 450 ரூபா. 1 litre premium shine light colour 430 ரூபா. 1 litre premium shine dark colour 490 ரூபா.
4 லிட்டர் ப்ரீமியம் ஒயிட்டு 1300 ரூபா. 4 லிட்டர் ப்ரீமியம் அட்வான்ஸ் ஒயிட்டு 1450 ரூபா. 4 லிட்டரு ப்ரீமியம் ஷைன் ஒயிட்டு 1600 ரூபா. 4 லிட்டரு ப்ரீமியம் லைட் கலரு 1400 ரூபா. 4 லிட்டரு ப்ரீமியம் டார்க் கலரு 1600 ரூபா. 4 litre premium advance light colour 1550 ரூபா. 4 litre premium advance dark colour 1650 ரூபா. 4 litre premium shine light colour 1750 ரூபா. 4 litre premium shine dark colour 2000 ரூபா. 10 லிட்டரு ப்ரீமியம் ஒயிட்டு 3000 ரூபா. 10 லிட்டரு ப்ரீமியம் அட்வான்ஸ் ஒயிட்டு 3400 ரூபா. 10 லிட்டரு ப்ரீமியம் ஷைன் ஒயிட்டு 3800 ரூபா. 10 லிட்டரு ப்ரீமியம் லைட் கலரு 3200 ரூபா. 10 லிட்டரு ப்ரீமியம் டார்க் கலரு 3600 ரூபா. 10 litre premium advance light colour 3500 ரூபா. 10 litre premium advance dark colour 3900 ரூபா. 10 litre premium shine light colour 4200 ரூபா. 10 litre premium shine dark colour 4500 ரூபா. 20 லிட்டர் ப்ரீமியம் ஒயிட்டு 6000 ரூபா. 20 லிட்டர் ப்ரீமியம் அட்வான்ஸ் ஒயிட்டு 6800 ரூபா. 20 லிட்டர் ப்ரீமியம் ஷைன் ஒயிட்டு 7200 ரூபா. 20 லிட்டர் ப்ரீமியம் லைட் கலரு 6400 ரூபா. 20 லிட்டரு ப்ரீமியம் டார்க் கலரு 7100 ரூபா. 20 litre premium advance light colour 7000 ரூபா. 20 litre premium advance dark colour 7750 ரூபா. 20 litre premium shine light colour 8300 ரூபா. 20 litre premium shine dark colour 8800 ரூபா.
அடுத்தது இன்டீரியரில் ராயல் எமல்ஷன்.
1 லிட்டர் ராயல் லக்ஸரி ஒயிட்டு 590 ரூபா. 1 லிட்டர் ராயல் ஷைன் ஒயிட்டு 640 ரூபா. 1 லிட்டர் ராயல் அஸ்பரா ஒயிட்டு 750 ரூபா. 1 லிட்டர் ராயல் கிளிட்ஸு ஒயிட்டு 620 ரூபா. 1 லிட்டர் லக்ஸரி லைட் கலர் பார்த்தீங்கன்னா 630 ரூபா. 1 litre royal luxury dark colour பார்த்தீங்கன்னா 700 ரூபா. 1 litre royal shine light colour 660 ரூபா. 1 litre royal shine dark colour 750 ரூபா. 1 லிட்டரு ராயல் கிளிட்ஸு 650 ரூபா. 1 லிட்டர் ராயல் அஸ்பரா 780 ரூபா. 4 லிட்டரு ராயல் லக்ஸரி ஒயிட்டு 2400 ரூபா. 4 லிட்டரு ராயல் ஷைன் ஒயிட்டு 2700 ரூபா. 4 லிட்டரு ராயல் அஸ்ப்ரா ஒயிட்டு 3200 ரூபா. 4 லிட்டரு ராயல் கிளிட்ஸ் ஒயிட்டு 2600 ரூபா. 4 லிட்டரு லக்ஸரி லைட் கலர் 2600 ரூபா. 4 litre royal luxury dark colour 3000 ரூபா. 4 litre royal shine light colour 2900 ரூபா. 4 litre royal shine dark colour 3300 ரூபா. 4 லிட்டரு ராயல் கிளிட்ஸு 3200 ரூபா. 4 லிட்டரு ராயல் அஸ்பரா 3300 ரூபா.
10 லிட்டர் ராயல் லக்ஸரி ஒயிட்டு 5900 ரூபா. 10 லிட்டர் ராயல் ஷைன் ஒயிட்டு 6500 ரூபா. 10 லிட்டர் ராயல் அஸ்ப்ரா ஒயிட்டு 7300 ரூபா. 10 லிட்டர் ராயல் கிளிட்ஸ் ஒயிட்டு 6850 ரூபா. 10 லிட்டரு லக்ஸரி லைட் கலரு 6300 ரூபா. 10 litre royal luxury dark colour 6700 ரூபா. 10 litre royal shine light colour 6500 ரூபா. 10 litre royal shine dark colour 6900 ரூபா. 10 லிட்டர் ராயல் கிளிட்ஸு 6800 ரூபா. 10 லிட்டர் ராயல் அஸ்பரா 7500 ரூபா. 20 லிட்டர் ராயல் லக்ஸரி ஒயிட்டு 12,000 ரூபா. 20 லிட்டர் ராயல் ஷைன் ஒயிட்டு 13,000. 20 லிட்டர் ராயல் அஸ்ப்ரா ஒயிட்டு 14,500. 20 லிட்டர் ராயல் கிளிட்ஸு ஒயிட்டு 13,500. 20 litre royal luxury light colour 12,300. 20 litre royal luxury dark colour 12,600. 20 litre royal shine light colour 13,300. 20 litre royal shine dark colour 13,700. 20 litre royal glitz 13,600. 20 litre royal அஸ்பரா 14,700. அடுத்தது எக்ஸ்டீரியரில் ஏஸ் எமல்ஷன் பார்த்துருவோம். 1 லிட்டர் ஏஸ் ஒயிட்டு 220 ரூபா. 1 லிட்டர் ஏஸ் ஷைன் ஒயிட்டு 290 ரூபா. 1 லிட்டர் ஏஸ் அட்வான்ஸ் ஒயிட்டு 250 ரூபா. 1 லிட்டரு ஏஸ் லைட் கலரு 240 ரூபா. 1 லிட்டரு ஏஸு டார்க் கலர் வந்து 370 ரூபா. 1 லிட்டரு அட்வான்ஸு லைட் கலரு 270 ரூபா. 1 litre ace advance dark colour 390 ரூபா. 1 litre ace shine light colour 310 ரூபா. 1 litre ace shine dark colour 375 ரூபா. 4 லிட்டரு ஏஸ் ஒயிட்டு 880 ரூபா. 4 லிட்டரு ஏஸ் ஷைன் ஒயிட்டு 1100 ரூபா. 4 லிட்டரு ஏஸு அட்வான்ஸ் ஒயிட்டு 950 ரூபா. 4 லிட்டரு ஏஸு லைட் கலரு 890 ரூபா. 4 லிட்டரு ஏஸு டார்க் கலரு 1250 ரூபா. 4 litre ace advance light colour 930 ரூபா. 4 litre ace advance dark colour 1350 ரூபா. 4 litre ace shine light colour 1200 ரூபா. 4 litre ace shine dark colour 1550 ரூபா. 10 லிட்டரு ஏஸ் ஒயிட்டு 1750 ரூபா. 10 லிட்டரு ஏஸ் ஷைன் ஒயிட்டு 2250 ரூபா. 10 லிட்டரு ஏஸ் அட்வான்ஸ் ஒயிட்டு 1900 ரூபா. 10 லிட்டரு ஏஸ் லைட் கலரு 1850 ரூபா. 10 லிட்டரு ஏஸ் டார்க் கலரு 3150 ரூபா. 10 litre ace advance light colour 2050 ரூபா. 10 litre ace advance dark colour 3250 ரூபா. 10 litre ace shine light colour 2350 ரூபா. 10 litre ace shine dark colour 3300 ரூபா. 20 லிட்டரு ஏஸ் ஒயிட்டு 3600 ரூபா. 20 லிட்டரு ஏஸ் ஷைன் ஒயிட்டு 4400 ரூபா. 20 லிட்டரு ஏஸ் அட்வான்ஸ் ஒயிட்டு 3500 ரூபா. 20 லிட்டரு ஏஸ் லைட் கலரு 3900 ரூபா. 20 லிட்டரு ஏஸ் டார்க் கலரு 6200. 20 litre advance light colour 3700. 20 litre ace advance dark colour 6450. 20 litre ace shine light colour 4700. 20 litre ace shine dark colour 6550. அடுத்தது எக்ஸ்டீரியரில் அபெக்ஸ் எமல்ஷன் பார்க்கலாம்.
1 லிட்டர் அபெக்ஸ் ஒயிட்டு 300 ரூபா. 1 லிட்டர் அபெக்ஸ் சைன் ஒயிட்டு 390 ரூபா. 1 லிட்டர் அபெக்ஸ் அட்வான்ஸ் ஒயிட்டு 340 ரூபா. 1 லிட்டரு அபெக்ஸ் லைட் கலரு 330 ரூபா. 1 லிட்டரு அபெக்ஸ் டார்க் கலரு 470 ரூபா. 1 லிட்டர் அபெக்ஸ் அட்வான்ஸ் லைட் கலரு 370 ரூபா. 1 லிட்டரு அபெக்ஸ் அட்வான்ஸ் டார்க் கலரு 490 ரூபா. 1 லிட்டரு அபெக்ஸ் சைன் லைட் கலரு 430 ரூபா. 1 லிட்டரு அபெக்ஸ் சைன் டார்க் கலரு 520 ரூபா. 4 லிட்டரு அபெக்ஸ் ஒயிட்டு 1150 ரூபா. 4 லிட்டரு அபெக்ஸ் சைன் ஒயிட்டு 1500 ரூபா. 4 லிட்டரு அபெக்ஸ் அட்வான்ஸ் ஒயிட்டு 1360 ரூபா. 4 லிட்டரு அபெக்ஸ் லைட் கலரு 1320 ரூபா. 4 லிட்டரு அபெக்ஸ் டார்க் கலரு 1750 ரூபா. 4 litre Apex advance light colour 1460 ரூபா. 4 litre Apex advance dark colour 1950 ரூபா. 4 litre Apex shine light colour 1710 ரூபா. 4 litre Apex shine dark colour 2100 ரூபா. 10 லிட்டர் அபெக்ஸ் ஒயிட்டு 3050 ரூபா. 10 லிட்டர் அபெக்ஸ் சைன் ஒயிட்டு 3450 ரூபா. 10 லிட்டர் அபெக்ஸ் அட்வான்ஸ் ஒயிட்டு 3250 ரூபா. 10 லிட்டர் அபெக்ஸ் லைட் கலரு 3200. 10 லிட்டர் அபெக்ஸ் டார்க் கலரு 3700. 10 litre Apex advance light colour 3400. 10 litre Apex advance dark colour 3550. 10 litre Apex shine light colour 3850. 10 litre Apex shine dark colour 3950. 20 litre Apex white 6000 ரூபா. 20 லிட்டர் அபெக்ஸ் சைன் ஒயிட்டு 6550 ரூபா. 20 லிட்டர் அபெக்ஸ் அட்வான்ஸ் ஒயிட்டு 6350 ரூபா. 20 லிட்டர் அபெக்ஸ் லைட் கலரு 6200 ரூபா. 20 லிட்டர் அபெக்ஸு டார்க் கலரு 6700 ரூபா. 20 litre Apex advance light colour 6400. 20 litre Apex advance dark colour 6550. 20 litre Apex shine light colour 6850. 20 litre Apex shine dark colour 6950. அடுத்தது எக்ஸ்டீரியரில் அல்டிமா எமல்ஷனை பற்றி பார்க்கலாம். 1 லிட்டர் அல்டிமா ஒயிட்டு 470 ரூபா. 1 லிட்டர் அல்டிமா ப்ரொடெக்ட் ஒயிட்டு 520 ரூபா. 1 லிட்டர் அல்டிமா டியூரா லைஃப் ஒயிட்டு 630 ரூபா. 1 லிட்டர் அல்டிமா லைட் கலரு 490. 1 லிட்டர் அல்டிமா டார்க் கலரு 590 ரூபா. 1 litre Ultima protect light colour 550 ரூபா. 1 litre Ultima protect dark colour 650 ரூபா. 1 litre Ultima Dura life light colour 620 ரூபா. 1 litre Ultima Dura life dark colour 750 ரூபா. 4 லிட்டர் அல்டிமா ஒயிட்டு 1880 ரூபா. 4 லிட்டர் அல்டிமா ப்ரொடெக்ட் ஒயிட்டு 2080 ரூபா. 4 லிட்டரு அல்டிமா டியூரா லைஃப் ஒயிட்டு 2520 ரூபா. 4 லிட்டரு அல்டிமா லைட் கலர் பார்த்தீங்கன்னா 1920 ரூபா. 4 லிட்டரு அல்டிமா டார்க் கலரு 2300 ரூபா. 4 லிட்டர் அல்டிமா ப்ரொடெக்ட் லைட் கலர் பார்த்தீங்கன்னா 2100 ரூபா. 4 litre Ultima protect dark colour 2500 ரூபா. 4 litre Ultima Dura life light colour 3100 ரூபா. 4 litre Ultima Dura life dark colour 3300 ரூபா.
10 லிட்டர் அல்டிமா ஒயிட்டு 4700 ரூபா. 10 லிட்டர் அல்டிமா ப்ரொடெக்ட் ஒயிட்டு 4950 ரூபா. 10 லிட்டரு அல்டிமா ப்ரொடெக்ட் ஒயிட்டு 6050 ரூபா. 10 லிட்டரு அல்டிமா லைட் கலரு 4750 ரூபா. 10 லிட்டரு அல்டிமா டார்க் கலரு 4950 ரூபா. 10 litre Ultima protect light colour 5300. 10 litre Ultima protect dark colour 5600. 10 litre Ultima Duralife light colour 6250. 10 litre Ultima Duralife dark colour 6500. 20 litre Ultima white 9300. 20 litre Ultima protect white 10,000 ரூபா. 20 litre Ultima Duralife white 12,000 ரூபா. 20 லிட்டரு அல்டிமா லைட் கலரு 9500. 20 litre Ultima dark colour 9800. 20 litre Ultima protect light colour 10,500. 20 litre Ultima protect dark colour 10,800. 20 litre Ultima Duralife light colour 12,500. 20 litre Ultima Duralife dark colour 13,000. அடுத்ததாக வால் ப்ரைமரை பற்றி பார்த்துருவோம். 1 litre interior normal wall primer 190 ரூபா. 1 litre exterior normal wall primer 210 ரூபா. 1 litre damp sheath interior primer 250 ரூபா. 1 litre damp sheath exterior primer 270 ரூபா. 1 லிட்டர் டேம் ப்ரூஃப் நார்மல் 320 ரூபா. 1 லிட்டர் டேம் ப்ரூஃப் அல்ட்ரா 370 ரூபா. 4 லிட்டர் இன்டீரியர் வால் ப்ரைமர் 660 ரூபா. 4 litre exterior normal wall primer 780 ரூபா. 4 litre damp sheath interior wall primer 1050 ரூபா. 4 litre damp sheath exterior primer 1150 ரூபா. 4 லிட்டர் டேம் ப்ரூஃப் நார்மல் 1200 ரூபா. 4 லிட்டர் டேம் ப்ரூஃப் அல்ட்ரா 1450 ரூபா. 10 litre interior normal wall primer 1570 ரூபா. 10 litre normal exterior wall primer 1750 ரூபா. 10 litre damp sheath interior wall primer 1950 ரூபா. 10 litre damp sheath exterior wall primer 2050 ரூபா. 10 லிட்டர் டேம் ப்ரூஃப் நார்மல் 2600 ரூபா. 10 லிட்டர் டேம் ப்ரூஃப் அல்ட்ரா 3000 ரூபா. 20 லிட்டர் இன்டீரியர் வால் ப்ரைமர் 3100 ரூபா. 20 litre exterior normal wall primer 3600 ரூபா. 20 litre damp sheath interior primer 3900 ரூபா. 20 litre damp sheath exterior primer 4050 ரூபா. 20 லிட்டர் டேம் ப்ரூஃப் நார்மல் 5700 ரூபா. 20 லிட்டர் டேம் ப்ரூஃப் அல்ட்ரா 6200 ரூபா.